முதுகு பகுதியில் உள்ள கட்டியால் பாதிக்கப்பட்டு சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சிறுவனை தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகேயுள்ள குருப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பவளக்குடி என்பவரின் மகன் சிறுவன் தனுஷ் முதுகு பகுதியில் உள்ள கட்டியால் அவதிப்பட்டு வருவதாக ஊடகங்களில் செய்தி வெளியானது. சிறுவன் தனுஷுக்கு உரிய சிகிச்சைகள் அளிக்குமாறு முதலமைச்சர் ஜெயலலிதா உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் மற்றும் சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் சிறுவன் தனுஷை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர்.
கிரானிக் மெலனோசைட்டிக் ஹெமாஞ்சியோமா என்று அங்கே கண்டறியப்பட்ட இதை கண்டறிந்தவுடன் மாண்பு முதலமைச்சர் வந்து உடனடியாக அவனை வந்து இங்கே ஸ்டான்லி மருத்துவமனையில் அனைத்து காஸ்மெட்டாலஜிஸ்ட், அதே மாதிரி நம்ம plastic surgeons, vascular surgeons, general சர்ஜரியோட மூத்த வல்லுநர்கள் வைத்து அவனுக்கு முழுமையான குணம் மாண்பு முதலமைச்சரின் காப்பீட்டு திட்டத்தில் அவனுக்கு முழு ட்ரீட்மெண்ட் எடுத்து சொல்ல வேண்டும் என்று ஆணையிட்டு அதற்கான டீம் ஆஃப் டாக்டர்ஸ் போட்டிருக்கோம். இப்போ அவங்களும் அதை ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனும் பண்ணிட்டு அது கிரானிக் மெலனோசைட்டிக் ஹெமாஞ்சியோமாலேருந்து மேபி அது நெவஸ் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த டீம் ஆஃப் டாக்டர்ஸ் அனலைஸ் பண்ணுறாங்க. முழுமையாக குணப்படுத்துறதுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் மாண்பு முதலமைச்சர் ஆணைக்கிணங்க செய்யப்பட்டுள்ளது.
நியூஸ் 7 சேனல் ஸ்கூலுக்கு வந்து அவனை பற்றி இன்டர்வியூ எடுத்தாங்க. அதில் வந்து அவனோட கஷ்டத்தெல்லாம் அதில் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஸோ இதனோட எதிரொலியாக இந்த நியூஸ் வந்து அப்படியே நம்ம தமிழ் அரசு நாலேஜுக்கே கொண்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மாண்புமிகு அம்மாவே அவனுக்கு தேவையான எல்லா மருத்துவ செலவும் அரசே ஏற்றுக்கோன்ற மாதிரி உறுதி சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ ஸ்டான்லி மருத்துவமனையில் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அவனுக்கு தேவையான எல்லா ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டும் வசதியும் எல்லாம் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ எங்கள் பள்ளியின் சார்பாக, எங்கள் டீச்சர்ஸ் சார்பாக, தனுஷன் ஃபேமிலி சார்பாக இந்த தமிழக அரசுக்கும் நியூஸ் சேனலுக்கும் நன்றி தெரிவிச்சு.